ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க நீங்கள் எல்லாரும்? நீங்கள் அனைவரும் நலமுடன் இருக்கணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். உங்கள் அனைவரையும் நம்முடைய Om temple world YouTube channel மூலம் மகிழ்விப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றிலிருந்து நம்முடைய சேனலில் திருக்கோவில்களை பற்றின முழு அமைப்புகளோட ஆன்மீகம் மற்றும் ஜோதிட வாஸ்து சாஸ்திரம் முக்கிய தகவல்களை பற்றி தொடர்ந்து பதிவிட போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய தகவல், நம்ம எந்த ஒரு சுபகாரியத்தை தொடங்குவதற்கு முன்னாடி பிள்ளையார் சுழி போட்டு முதல் கடவுளான விநாயகரை வழிபட்ட பிறகு தான் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நம்ம தொடங்குவோம். அப்படிப்பட்ட விநாயகரை பெரும்பாலும் நம்ம வீடுகளில் மஞ்சள் பிடித்து விநாயகரை வைத்து தான் வழிபாடு செய்வோம். அப்படி மஞ்சள் பிடித்த விநாயகர் மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இன்னும் சில மங்களகரமான பொருட்களை வைத்தும் நம்ம பிள்ளையாரை பிடித்து வழிபடலாம். அப்படி என்னென்ன பொருட்களை வைத்து நம்ம பிள்ளையார் பிடித்து வழிபடுவது, அப்படி அந்த அந்தந்த பொருட்களை வைத்து வழிபடுவதனால நமக்கு ஏற்படக்கூடிய யோக பலன்கள் என்னென்ன அப்படிங்கிற பதிவைத்தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வீடுகளாகட்டும் இல்லை திருக்கோவில்களாகட்டும் இரண்டு இடங்களிலும் எந்த ஒரு சுப நிகழ்வை நடத்துவதற்கு முன்னாடி விநாயக பெருமானை வணங்கிட்டு தான் எந்த ஒரு செயலையும் ஆரம்பிப்பாங்க. அதன்படி திருக்கோவில்களில் கற்சிலையாக விநாயக பெருமான் இருப்பதனால் அப்படிப்பட்ட விநாயகருக்கு முதல் கடவுளான விநாயக பெருமானுக்கு அவருக்குண்டான பூஜைகளை செய்து அடுத்த தெய்வங்களுக்கு பூஜைகளை தொடங்குவாங்க. ஆனால் நம்முடைய வீடுகளில் கற்சிலைகளை வைத்து வழிபட முடியாத காரணத்தினால மஞ்சள், அதாவது மஞ்சள் தூள் கொண்டு பிடித்த பிள்ளையாரை வைத்து நம்ம எந்த ஒரு சுப நிகழ்வையும் நடத்துவோம்.
ஆனால் மஞ்சள் பிடித்த விநாயகரை வைத்து வழிபடுவது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சில முக்கிய மங்களகரமான பொருட்களை வைத்தும் நம்ம இந்த பிள்ளையாரை பிடித்து வழிபடலாம். அப்படி எந்தெந்த பொருட்களை கொண்டு நம்ம பிள்ளையாரை வழிபாடு செய்வது, எந்தெந்த பொருட்களால் பிடித்த பிள்ளையாரை வழிபட்டால் எப்படிப்பட்ட அற்புதமான யோகங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பதிவைத்தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதலாவதாக எப்போதும் நம்ம எல்லாரும் தொடர்ந்து செய்யக்கூடிய மஞ்சளை பிடித்து பிள்ளையார் செய்து வழிபட்டால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சகல விதமான சௌபாக்கியங்களும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அள்ள அள்ள குறையாத லட்சுமி கடாட்சமும் நம்ம அந்த எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வணங்குவதனால கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக குங்குமத்தினால் செய்த பிள்ளையாரை வைத்து வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம், அதாவது ஜாதகத்தில் ராசி கட்டங்களில் முதலாவதாக லக்கணத்திலோ இரண்டு நான்கு ஏழு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களிலோ செவ்வாய் பகவான் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு உள்ளவங்க இந்த குங்குமத்தினால ஆன பிள்ளையாரை பிடித்து வழிபடும் போது அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு அற்புதமான மனவாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவதாக வெள்ளருக்கு மரக்குச்சியினால் செய்த பிள்ளையாரை நம்ம வைத்து வழிபடும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழிலில் வெற்றி, எடுத்த எந்த ஒரு காரியத்திலையும் தடையின்றி நடைபெறுவது, கண் திருஷ்டியிலேருந்து விலகுவது, பில்லி சூனியம் ஏவல் செய்வினை போன்ற அனைத்து விஷயங்களும் நமக்கு அண்டாமல் நம்மை பாதுகாத்து நலமுடன் வாழ வைக்க வழி செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது.
நான்காவதாக, சந்தனத்தினால் செய்த பிள்ளையாரை வைத்து வழிபடும் பொழுது திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சந்தனத்தினால் செய்த பிள்ளையாரை வைத்து வழிபடும் பொழுது அழகான அறிவுள்ள குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவதாக, வெண்ணெயினால் செய்த பிள்ளையாரை நாம் வைத்து வழிபடும் பொழுது ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொழில் கடன், வீட்டுக்கடன் என நீண்ட நாட்களாக வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான கடன்களிலிருந்தும் நிவர்த்தி அடைந்து வறுமையை போக்கி அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டு நலமுடன் வாழ்வார்கள் என்று சொல்லப்படுது. ஆறாவதாக, வாழைப்பழத்தினால் செய்த பிள்ளையாரை நாம் வைத்து வழிபடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழை மரம், அதாவது வாழையடி வாழையாக பல தலைமுறைகளுக்கு நம்முடைய வம்சம் செழித்து வாழ்வாங்கு வாழ்வார்கள் என சொல்லப்படுகின்றது. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த ஒரு முக்கிய பதிவு. மேலே குறிப்பிட்டபடி விநாயகரை வைத்து வழிபட்டு அனைத்து விதமான யோகங்களும் நீங்கள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும்னு நான் ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு ஆன்மீக தகவலோட உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நம்முடைய Om temple world YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். அதில் வரக்கூடிய திருக்கோவில்களை பற்றின முழு அமைப்புகளும் ஆன்மீகம் மற்றும் ஜோதிட வாஸ்து சாஸ்திர குறிப்புகளை பார்த்து பயன்பெற்று நலமுடன் வாழ வேண்டும்னு சொல்லி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுங்க. நன்றி. உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள்.